புழல் பகுதியில் சாலை மறியல் செய்யும் மாடுகளால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். சென்னையை அடுத்த புழல் லட்சுமி அம்மனுக்கு தெருவில் சுற்றித் திரியும் 40க்கும் மேற்பட்ட எருமை மாடுகள் மற்றும் பசு மாடுகளால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். புழல் லட்சுமி அம்மன் தெரு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட மாடுகளை வைத்து அப்பகுதியில் சிலர் பால் உற்பத்தி செய்து வருகின்றனர். இந்த புழல் பகுதியில் மைய பகுதியாக அமைந்துள்ளது. இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளும் உள்ளன. இந்த தெருவின் வழியாக புனித அந்தோணியார் தனியார் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அப்பகுதியிலிருந்து செல்கின்ற மக்கள் புழல் கேம்ப் ஆகிய பகுதிகளுக்கு செல்வதற்கான பிரதான சாலையாகவும் அமைந்துள்ளது. இந்த சாலையின் மாடுகளை வைத்து பால் உற்பத்தி செய்து அதனை வீடுகளுக்கும் மற்றும் ஆவின் பால் நிறுவனத்திற்கும் விநியோகம் செய்கின்ற மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை இரவு நேரங்களிலும் சரி பகல் நேரங்களிலும் சரி சாலையை விட்டு விடுகின்றனர். இதனால் அப்பகுதி வழியாக செல்கின்ற வாகனங்கள் மற்றும் நடந்து செல்கின்ற பொதுமக்கள் என அனைவரும் மிகுந்த இன்னலுக்கு உள்ளாகியுள்ளனர். மாடுகள் சாலையிலேயே நின்று விடுவதாலும் நடந்து செல்பவர்கள் கூட செல்ல முடியாத அளவிற்கு அவை சாலையை அபகரித்து கொண்டு சாலை மறியல் செய்கின்றன. சில நேரங்களில் அவ்வழியாக நடந்து செல்கின்ற குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என பலரை இந்த மாடுகள் தாக்க முற்படுகின்றன. ஏற்கனவே இந்த பகுதியில் மாடுகள் பலரை தாக்கி காயமடைந்த சம்பவங்களும் நடந்துள்ளன. மாநகராட்சி ஊழியர்கள் மாடுகளை பிடிக்க வந்தால் அவர்களை இவர்கள் திருத்தும் வகையில் சண்டையிட்டு அங்கிருந்து அனுப்பிவிடுகின்றனர். இதனால் மாநகராட்சி ஊழியர்களும் மாடுகளை பிடிக்க வருவதில்லை. சாலையில் சுற்றி திரியும் மாடுகள் ஏதேனும் முட்டி உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பாக இதுக்கு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி வாழ் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.